டக்கர் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் கட்டு, டைட் கட்டு, வைக்க கட்டும்போது ஒன் சைடாக விழுவுறது, போல் கட்டு, அந்த மாதிரி பிரச்சனை எதனால் வருது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். முதல்ல இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா வைக்க லூஸ் கட்டு அப்படிங்கிறது ஒன்று கிடையாது, டைட் கட்டு அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. மிஷின் வந்து கரெக்டான லோடு ஓட்டுறதுக்காக இந்த சைடில் வந்து பின்னாடி சொல்கிறேன், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து வச்சுருப்பாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்ட் பண்ணி நம்ம கரெக்டான அளவில் இந்த மிஷினுக்கு எந்த கம்பெனி மிஷினாக இருந்தாலும் அந்தந்த கம்பெனி மிஷினுக்கு லோடு போல்ட்டு கட்டாகாத கண்டிஷன் ஓட்டுறதுக்கு தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாடகைக்கு ஓட்டுறோம், லூஸ் கட்டாக ஓட்டிடணும், 10 கட்டு சேர்த்து விடணும், அந்த மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா 4 கட்டு 5 கட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட பேர் கட்டு போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மிஷினில் எவ்வளோ டைட்டாக கட்ட முடியுமோ அந்த மாதிரி கட்டி போடுங்க. நீங்கள் அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த செட்டிங் அடிக்கடி உங்களுக்கு மாறுது. லூஸ் கட்டு டைட் கட்டு அப்படிங்கிறத பற்றி ஒரு இது சொல்லுவோம். இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா வைக்க வந்து காஞ்ச வைக்க ஓட்டும்போது பார்த்திங்கன்னா வைக்க உங்களுக்கு வந்து எவ்வளோ வைக்க போனாலும் லோடாகிட்டே இருக்கும். ஒரு அளவுக்கு மீறி போகும்போது தான் உங்களுக்கு போல்ட்டு கட் ஆகும். இந்த ஸ்கேல் உளுந்ததுக்கப்புறம் கூட காஞ்ச வைக்கல கொஞ்சோண்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா போல்ட்டு கட் ஆகாது. ஏன்னா உள்ளே வந்து வைக்க ரோல் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்ச வைக்கல இருந்தால் கட்டை நீங்கள் எவ்வளோ தான் டைட் போட்டாலும் கொஞ்சோண்டு ஸ்மூத் இருக்கும். அப்படி அமுத்துனோம்னா கொஞ்சோண்டு அமுத்தி கொடுக்கும். அதனால் நம்ம ஸ்கேல் விழுந்ததுக்கப்புறம் கூட கொஞ்சோண்டு வைக்கலை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வைக்க உள்ளே போய் ரோல் ஆகும், போல்ட் வந்து உங்களுக்கு கட் ஆகாது. இதே ஈர வைக்கல இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த வச்சிருக்க செட்டிங் அளவுக்கு கரெக்டாக வைக்க லோட் ஆகிக்கிட்டே வரும். வைக்க ஈர வைக்க போகும்போது டக்குன்னு நீங்கள் ஸ்கேல் உளுந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வைக்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி லோடு ஃபுல்லாக இருக்கும். அந்த ஈர வைக்க உள்ளே போகும்போது அந்த கட்டும் செம்ம டைட்டில் இருக்கும்போது அந்த வைக்க உள்ளே போய் அமுத்தி லோடாகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் ஆயிரும். அப்போ என்ன ஆகும், ஓவர் லோடாகி போல்ட்டு கட் ஆகும். அதாவது நீங்கள் ஒரு சணலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதாரணமாக இழுத்தா அத்தரலாம், அதே தண்ணியில் விழுந்துச்சுன்னா எப்படி உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகுது, அது மாதிரி தான் இந்த வைக்க வந்து ஈர வைக்க ஆயிடுச்சுன்னா ஏற்கனவே அது ஃபுல் லோடில் தான் அமுத்திக்கிட்டு இருக்கும். நீங்கள் வைக்கல எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கன்னா அந்த வைக்க உள்ளே போகிறதுக்கு இடமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி ஃபுல் லோடில் இருக்கும், கட் ஆயிரும். அதுக்காக நம்ம தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டே கொடுக்குறாங்க. இந்த சைடில் இருக்க அட்ஜஸ்ட்மெண்ட்டை இந்த பக்கம் வாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை லூஸ் பண்ண லூஸ் பண்ண இந்த பக்கம் உங்களுக்கு வந்து இப்படி ஆல்ரெடி விரிஞ்சிக்கிட்டே வரும். லூஸ் பண்ண லூஸ் பண்ண விரியும் போது நீங்கள் இந்த ஸ்கேல் அளவு பார்க்குறீங்களா, இதில் கம்பி நான் வேறு மாற்றிருக்கேன். இது இப்படி விரியும் போது ஆட்டோமேட்டிக்காக இது கீழே இறங்குது அப்படின்னா லூஸ் பண்ண லூஸ் பண்ண கட்டு வந்து நல்லா ஃபுல்லாக டைட்டாக விழுவும். இந்த மாதிரி டைட் பண்ண டைட் பண்ண இப்படி போட்டிங்கன்னா ஆப்போசிட் சைடில் இது மேல் நோக்கி வரும்போது ஆல்ரெடி நமக்கு வைக்க விழுந்த மாதிரியே இந்த கணக்கில் உங்களுக்கு இதில் லெவல் ஏறிட்டே வரும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கட்டு ரிலீஸ் ஆயிரும். இந்த லூஸ் டைட்டு அப்படிங்கிறது ஈர வைக்கலுக்கு கொஞ்சம் வந்து நம்ம கட்டு லூஸ் கட்டு விழுவுற மாதிரி ஈர வைக்கலுக்கு கொஞ்சோண்டு நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கணும். காஞ்ச வைக்கலுக்கு நீங்கள் கொஞ்சம் லூஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டு டைட்டாக வரும். அப்போ ரெண்டுமே உங்களுக்கு ஒரே மாதிரியான கட்டு டைட்டில் வரும். இந்த கான்செப்ட் புரியாமல் நம்ம அதை விட்டுட்டு வைக்க வந்து லூஸ் கட்டு போடுறோம் டைட் கட்டு போடுறோம்ட்டு மிஷினை அடிக்கடி காஞ்ச வைக்கல அட்ஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வைக்க போய் சரியாக ஏறுறதுக்குள்ளே கீழே விழுந்துச்சுன்னா போல் கட்டு தான் விழுவும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த டைட் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் ஒரு ஃபீல்டில் ஈர வைக்கலே ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொஞ்சோண்டு ஃப்ரீ பண்ணி வைங்க. காஞ்ச வைக்க ஓடும்போது உங்களுக்கே தெரியும், ரெண்டு கட்டு போட்டு கீழே அமுத்தி பாருங்கள், கொஞ்சோண்டு ரொம்ப லூஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கட்டு ஒரே மாதிரி வரும். இதுக்கு தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது லூஸ் கட்டு போல் கட்டு போடுறதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு கிடையாது. நம்ம மிஷினை வந்து பாதுகாப்பு பண்ணுறதுக்கு தான். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வாங்க. ஒன் சைடு கட்டு உழுவுறதுக்கு மெயின் காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாக் இந்த டோரும் அந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து இந்த லாக் வந்து ஒரே அளவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிட்டு செட் பண்ணோம் அப்படின்னா இந்த லாக் வந்து கரெக்டாக வராது. நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரெண்டு பக்கமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லாக் வந்து கரெக்டாக அப்படி ஒட்டுற மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கம் சமமாயிங்க. இப்போ பாருங்கள், இது இந்த பக்கம் ஒட்டியிருக்கு. ஆனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ நேரம் நீட்டிகிட்டு இருக்கு. அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா டோர் ஒட்டி தான் இருக்குது. ஆனால் இந்த சைடு பாருங்கள் வித்தியாசம் கம்மியாக இருக்கும். அதனால ரெண்டு பக்கம் இது வந்து மிஷின் மேனுஃபேக்சர் பண்ணுறது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வர்ற இந்த பிரச்சனைகள் இந்த இதுக்காண்டியே அவங்க இதெல்லாம் சமமாக வரணுங்கிறதுக்காக தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டே வைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும், இந்த லாக் மட்டும் டோரை கரெக்டாக இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி வச்சுட்டு எம்டியில் ஓட்டி பார்க்கும்போது டோர் டக்குன்னு ஓப்பன் ஆகுதுன்னா இது வந்து கரெக்டான அளவு. இதில் வந்து நீங்கள் இந்த ரெண்டு இதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிஷின் வந்து போல் கட்டு விழுகாது. ஒருவேளை வைக்க வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதோ இல்லை ரொம்ப கிளாஸ் வண்டி வைக்க இந்த மாதிரி ரொம்ப கசகசன்னு நசுக்குன்னு வைக்கல எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 10 அடி லெஃப்ட் அணைச்சி ஓட்டுங்க, ஒரு 10 அடி ரைட்டில் அணைச்சி ஓட்டுங்க, ஒரு 15-20 அடி சென்டராக ஓட்டுங்க. அப்போ வைக்க வந்து உங்களுக்கு ஈக்குவலாக முதல்ல ரெண்டு பக்கமும் சைடில் அணைச்சி அணைச்சி ஓட்டுங்க, அப்புறம் சென்டராக எடுங்க. வைக்க வந்து ஈக்குவலாக உங்களுக்கு வந்து போய் லோடாகும். அப்படி லோட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கட்டு வந்து உங்களுக்கு ஃபுல் டைட்டில் விழுந்துடும். மிச்சப்படி நீங்கள் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து கரெக்டாக வைக்கல அப்படின்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இந்த ஹைட்ராலிக் ஜாக்கி வந்து நம்ம டோர் வைக்க கட்டை ரிலீஸ் பண்ணோடனே டக்குன்னு கீழே இறங்குற மாதிரி வச்சுருங்க. அப்படி வைக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் டோரை தூக்கிட்டு வைக்க ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம டிரைவர் என்ன பண்ணுவோம், இல்லை யார் ஓட்டினாலும் சரி, டிரைவர்னு சொல்லக்கூடாது, யார் வண்டி ஓட்டுறாங்களோ அவங்க என்ன பண்ணுவோம், அடுத்த கட்டு போடுற அவசரத்தில் டக்குன்னு வண்டியை மூவ் பண்ணிடுவோம். மூவ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டோர் வந்து இப்படி க்ளோஸ் ஆகிறதுக்குள்ள வரும்போது இந்த ஜாக்கியோ இல்லை இந்த பைப்போ பெண்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் கரெக்டு ரிலீஸ் ஆனவுடனே நம்ம க்ளோஸ் பண்ணால் டக்குன்னு வந்து டோர் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த வால்வை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இங்கே இருக்கிற பைப்பு பெண்ட் ஆயிடுச்சோ, இல்லை இங்கே ஒரு பைப்பு இருக்கும், இந்த ரெண்டு பைப்பு பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாக்கி வந்து ரிலீஸ் பண்ணி கட்ட விடாது. நீங்கள் டோரை தூக்குனாலும் கட்டு உள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வண்டிகள்லையும் இந்த சிலிண்டரில் வந்து இந்த கொண்டையில் வந்து த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொஞ்சம் வெளியே இழுத்து வைங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு தூக்கலை அப்படின்னா இங்கே பாருங்கள், எங்கள் இதில் பெண்ட் ஆயிடுச்சு இந்த பைப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல தான் ஜாக்கி செட்டிங்கு. எனக்கு இந்த மிஷினில் நாங்கள் ஆரம்பத்தில் வாங்கும்போது எங்களுக்கு ஓட்ட தெரியாமல் ஓட்டி இந்த கம்ப்ளைண்ட் வந்ததுனால இந்த பைப்பு இந்த பெண்ட் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறோம், ஜாக்கி இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வெளியே இழுத்து ஒரு பீஸு சைடில் கொடுத்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சு செட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டு டக்கு டக்குன்னு ரிலீஸ் ஆயிரும். இப்போ அதுக்கப்புறம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம். அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம முன்னாடியே சொல்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேலரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்புறமாக திருப்பி வச்சு போடாதீங்க, எப்போ உள்புறம் வச்சு போட்டுங்க. ஏன்னா பேலர் வந்து 600 கிலோவுக்கு மேலே வரும். நம்ம லோடானவுடனே தூக்கி டம்மு டம்முன்னு அடிப்போம். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, வெளிப்பக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பின்னு லோடில் தான் வந்து உங்களுக்கு மிஷினே கையில் டிராக்டரில் வந்து லாக் ஆகி நிற்கும். அப்போ என்ன ஆகும், இந்த பின்னு கட் ஆயிடுச்சுன்னா கை கலன்றும், மிஷின் கீழே விழுந்துரும். அதுக்கு பதில் இந்த மாதிரி உள்பக்கம் போட்டுட்டீங்க அப்படின்னா செயின் சைடு செயின் நம்ம லோயர் லிங்க் செயின் டைட் வைக்கும்போது இந்த கை வந்து இங்கே ஃபுல்லாக இதில் கைட் ஆயிரும். இந்த பின்னு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு வந்து கையை கலண்டு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதனால் இந்த பின்னை வந்து உள்பக்கமாக போட்டுங்க. கம்பெனியில் உங்களுக்கு பெரும்பாலும் வெளியில் தான் கொடுப்பாங்க. வெளியில் போட்டிங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வரும். உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டியாக ரோட் ட்ராவல்லேருந்து எது வேணாலும் பிரச்சனை இல்லாமல் போகலாம். இல்லைன்னா வெளியே ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது கூட இந்த பின்னு கலண்டுச்சுன்னா மிஷின் கீழே விழுந்துரும்.